Bakthi Oli நேயர்களுக்கு வணக்கம். இப்ப துலா ராசிக்கு பார்க்க போறோம். துலா ராசியில் முக்கியமான ஆஹ் விஷயம் என்னன்னா, நம்ம சில விஷயங்கள் என்ன உணவுகள் கொடுக்கலாம், என்ன பொருட்கள் தானம் கொடுக்கலாம், எதை வந்து கொடுக்க கூடாது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ஆனால் துளாராசி நேயர்களுக்கு வந்து அதாவது பணம் சார்ந்த விஷயத்தை எளிதாக கையாளக்கூடியவர்களாக இருப்பார்கள். பணத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும், என்ன பண்ணணுங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். அதனால் நிறைய விஷயங்கள், வார்த்தையில் கோபங்கள் எல்லாமே வரும். அந்த பணம் சார்ந்த விஷயத்துல ஏதாச்சும் பிரச்சனைனா ஆஹ் ரொம்ப டென்ஷன் ஆவாங்க. அந்த கோபம் வந்து அவங்க ஹெல்த்தை ரொம்ப அஃபெக்ட் ஆகும். இதெல்லாம் நம்ம வந்து கவனமாக கையாண்டோம்னா அந்த கோபத்தினுடைய அளவு குறைஞ்சும். அதனால பணம் வந்து யாராச்சும் இவங்ககிட்ட வாங்கி கொடுக்கலன்னா, இனாமா கேட்டா கூட கொடுத்துருவாங்க. ஆனா நான் திருப்பி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு யாராச்சும் வாங்கினாங்கன்னா அது வந்து அவங்களுக்கு ரொம்ப கோபமாக இருக்கும். அதே போல் கணவன் மனைவி உறவில் வந்து கரெக்டா இருக்கணும். அதெல்லாமே இந்த துளாராசிக்காரர்கள் வந்து நேர்மை நீதியை கரெக்டா கையாண்டாலும் அந்த பணம் சார்ந்த விஷயத்தில் தன்னுடைய சாதகமான விஷயங்களை கரெக்டா எடுத்துக்குவாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே மாதிரி கணவன் மனைவி விஷயத்திலையும் கரெக்டா அவங்க நடக்கலைன்னா அந்த வாழ்க்கையை ரொம்ப துச்சமாக எடுப்பாங்க. ஆனா கணவன் மனைவி ரெண்டு பேரும் கவனமாக அதை ஹேண்டில் பண்ணாங்கன்னா, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ஹேண்டில் பண்ணாங்கன்னா திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த துலாம் ராசிக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா வார்த்தையில் உஷ்ணம் இருப்பதினால் இவங்க வந்து உணவுகளிலும் ஆஹ் அதே சமயம் கொடுக்கிற பூக்கள், வைக்கிற பூக்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இப்ப வந்து இவங்க கொடுக்கிற பூக்கள் அப்படிங்கிறது இவங்க சாமிக்கு கொடுக்கறது பூக்கள்னாலும் சரி, அதெல்லாம் பாத்தீங்கன்னா டிசம்பர் பூ அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த டிசம்பர் பூக்களை வந்து துலாம் ராசிக்காரர்கள் பயன்பாட்டில் வைப்பது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது. இந்த டிசம்பர் பூ தலையில் வைப்பதும் கனகாமரத்தை பூ வைப்பதும் இவங்களுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும், ரொம்ப நிறைய மாற்றங்களை கொடுக்கும் அப்படிங்கிறது. இந்த கனகாம்பரம் பூ, டிசம்பர் பூலாம் மட்டுமல்லாமல் நீலோ தாமரை அப்படிம்போம். நீலோ தாமரை வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு. நீ நீலோ தாமரையை எடுத்து நீங்க வந்து பிள்ளையாருக்கு வழிபாடு பண்ணாலே உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயம், கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களும் சரி, அதே சமயம் பாத்தீங்கன்னா குடும்பத்தில் உங்களுடைய வார்த்தைகள் அதிகமாக உஷ்ணமாக வருவதை தவிர்க்க விடலாம். அது உடம்பினுடைய உஷ்ணத்தன்மை, உஷ்ணத்தால் பாதிப்புகள் ஏற்படும். இதெல்லாம் துளாராசிக்காரர்கள் கரெக்டா கையாளணும். அதாவது நீலோ தாமரை வாங்கி நம்மளுடைய நம்மளுடைய பிள்ளையாருக்கு வந்து கொடுக்கும் போது துலாம் ராசிக்காரர்களுக்கு அந்த பேச்சினுடைய குதர்க்கம் வந்து குறைய ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் திருமண வாய்ப்புகள் மட்டும் இல்ல, ஒரு குடும்பத்துல வந்து உங்களுடைய பேச்சினால் கொஞ்சம் அப்படியே சிதைகிற மாதிரி இருக்கும் அப்படியே குடும்பமே. அந்த இதெல்லாம் உங்களுக்கு வந்து குடும்பஸ்தானத்தை அழகாக ஐக்கியப்படுத்தி விடும் அப்படிங்கிறது. அதனால இந்த தாமரை, நீலோ தாமரை, டிசம்பர், அப்புறம் கனகாமரம், இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப வலிமையை கொடுக்கக்கூடிய பூக்களாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் வந்து நம்மளுடைய முருகப்பெருமான் நீர் நிலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கடல் இல்ல, கடலில் உள்ள நீர் கிடையாது. ஆற்றங்கரை குளத்தங்கரை அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமாள், அதாவது குறுக்கு தெரு கோயில் அப்படிம்பாங்க. அதாவது திருநெல்வேலியில அந்த குறுக்கு தெரு கோயில் பாத்தீங்கன்னா ஆற்றங்கரைக்கு நடுவுல இருக்கும் அந்த கோயில். அது பாத்தீங்கன்னா எல்லா எவ்வளவு பெரிய வெள்ளம் வந்தாலும் அந்த கோயில் முங்கி திரும்ப பாத்தீங்கன்னா புத்துணர்வுடன் வெளியே நிற்கும். அவ்வளவு பவர்ஃபுல்லான அந்த கோயில். அந்த நீருக்குள் இருக்கும் ஒரு கோயில் வந்து எந்த அலைகளோ எவ்வளவு வெள்ளம் இதுகளெல்லாம் இருந்து தாங்கி ஒரு கோயில் நிக்குதுன்னா அந்த கோயிலில வலிமையான சக்தி இருக்குதுன்னு அர்த்தம். அந்த வலிமையான சக்தி அந்த குறுக்கு தெரு கோயில் உள்ள திருநெல்வேலியில உள்ள கோயிலை நீங்க எடுத்து வழிபாடு பண்ணி பாருங்களேன். இது வரைக்கும் திருச்செந்தூர் கோயிலை தான் எல்லாரும் சொல்லியிருப்பாங்க. அந்த குறுக்கு தெரு கோயில் உள்ள முருகர் கோயில் வந்து அதீத சக்தி வாய்ந்தது. திருமண வைபவங்களுக்கு அவ்வளவு விசேஷமானது அந்த கோயில். அவ்வளவு நிலைச்சி அவ்வளவு திறன்பட நிக்குது அந்த கோயில். ஆற்றமணல் அப்படியே நடுவுல கோயில் வந்து அந்த ஆற்றக்கரை, ஆற்றங்கரை கிடையாது, ஆற்றுக்குள் நடுவில் இருப்பது போல் இருக்கும். அவ்வளவு அழகா இருக்கும் அந்த கோயில். வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு ரொம்ப வருமானத்தை கொடுக்கக்கூடிய கோயிலாக இருக்கும். அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப வசதியாக இருப்பீங்க. அதே சமயம் இவங்க வந்து உணவு உணவில் வந்து இவங்க காரசாரமான உணவுகளை தானம் கொடுத்தால் சிறப்பாக இருக்கும். அதாவது எந்த மாதிரி உணவுகள் காரசாரமான உணவுனா, இப்ப வந்து நல்ல கூழ் மாதிரி காய்ச்சி அதுக்கு இது பண்ணுவீங்களே, நல்ல மோர் மிளகா வச்சு கொடுப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி கூழ் காய்ச்சி அதுக்கு மோர் மிளகா வைக்கிறது. அப்புறம் நல்ல லிக்யூடா இருக்கிறது, அதாவது ரசம், அந்த மாதிரி ரசத்தை வந்து வைத்து தா சாப்பிட கொடுக்கறது, ரச சாதத்தை சாதமாக கொடுப்பது, இந்த மாதிரி காரமான ஒரு உணவை லிக்யூடா கொடுக்கும் போது உங்களுக்கு அந்த வருமான இது வந்து அதிகமாக இருக்கும். இதை வந்து தானமா கொடுங்க. அதே சமயம் அதை நீங்க உட்கொள்ளும் போதும் உங்களுக்கு அதோடைய சாந்தத்தன்மை ஏற்படும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அது போக நீங்க வந்து உங்களுக்கு எதை கொடுக்க கூடாதுன்னா பணம் சார்ந்த விஷயத்தை யாரைக்கிட்டையும் கையாளாதீர்கள். அதாவது துலாம் ராசிக்காரர்கள் பணம் சார்ந்த விஷயத்தை யாருக்கும் எக்காரணத்து கொண்டும் ஹேண்டில் பண்ணாதீங்க. அது உங்களுக்கு நிறைய பிரச்சனையை உருவாக்கும். பெண்கள் அது வந்து உங்களுக்கு ரொம்ப அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்கும். இதனால் உங்களுக்கு மனதளவில் உங்க அழகு குன்றிய தன்மையெல்லாம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால பணம் சார்ந்த விஷயம் சரி, அழகு சார்ந்த விஷயம், புடவை சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் நீங்க தானம் கொடுக்கும் போது உங்களுக்கு அதெல்லாம் வந்து நெகட்டிவாக உங்களுக்கு கிரியேட் ஆகிக்கிட்டே இருக்கும். அதனால துலாம் ராசிக்காரர்கள் இந்த விஷயங்கள் தானம் கொடுக்காதீங்க. அதே போல் நீங்க போட வேண்டிய செருப்பு பிங்க் கலரான செருப்பை போடுவது, சாரி நீங்க போட வேண்டிய செருப்பு கிரீன், லைட் கிரீன் அல்லது டார்க் கிரீன் உள்ள செருப்பை போடும்போது உங்களுக்கு நிறைய மாற்றங்கள், நிறைய வெற்றிகள் உங்களை தொடர்ந்து வருவதாக இருக்கும். அது அது போட போட உங்க கர்மாவுடைய அளவு தேய்ந்து கொண்டே இருப்பது போல் நீங்க உணர்வீங்க. அதே சமயம் உங்க கையில் கெட்ட வேண்டிய வந்து ஜீவ சமாதி கோயில்களுக்கு போகும்போது, ஜீவ சமாதிகளுக்கு போகும்போது அங்க இருக்கக்கூடிய கயிறுகளை வாங்கி கெட்டும் போது உங்களுக்கு சிறப்பான மாற்றங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே போல் உங்களுக்கு ஹோம குண்டத்தில் உங்க கையால் யாருக்காச்சும் அந்த ஹோம குண்டத்தை உணவு போடுற வாய்ப்புகள் கிடைச்சால் அதையும் பயன்படுத்தி கொள்ளுங்க. அதுவும் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள், முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால இதெல்லாம் பயன்படுத்தும் போது மாற்றம் நிறைந்த ஒரு thulam ராசியை நீங்க காண உணர்வீங்க. அது போல இன்னொன்னு என்னன்னா, thulam ராசிக்காரர்கள் ஆஹ் அடிக்கடி போக வேண்டிய கோயில் சொல்லிட்டேன், அடிக்கடி வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னா செம்பு முருகர் அப்படிம்பாங்க இல்லையா, அந்த செம்பு முருகர் வழிபாடு வந்து உங்க வீட்டுல செம்பு முருகர் போட்டோ இருந்தா கூட பவர் நல்லா இருக்கும். செம்பு முருகருடைய வழிபாடு வந்து சிறந்த பலனை தரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அது போக இன்னொரு தெய்வம் என்னன்னா தான்றோண்டி முறையில வந்து இருக்கிற பெருமாள் வழிபாடு இங்க உங்களுக்கு சிறந்த பலனை தரக்கூடியதாக இருக்கும். தான்றோண்டியில் உள்ள பெருமாள் வழிபாடும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே போல் நீங்க நல்ல நடைபயணம் மேற்கொள்ள வேண்டிய இது வந்து என்னன்னா திருப்பதி பெருமாளுக்கு நடைபயணம் போவது உங்களுக்கு சிறந்த பலனை தரும். இதெல்லாம் நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கும்போது உங்க வாழ்வையில நிறைய மாற்றங்கள், நிறைய வெற்றிகள் கிடைக்கும். அது போக நீங்க படுத்திருக்கும் போது உங்க பக்கத்துல வச்சிருக்க வேண்டிய பொருட்கள் என்ன அப்படின்னா ஆஹ் நவதானியங்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா, அது முளைக்கட்டிய தானியங்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை உங்க பக்கத்துல வைத்து படுத்தீங்கன்னா அந்த பொருளை வந்து ஒரு வச்சு படுங்க. படுத்துட்டு மறுநாள் எடுத்து ஒரு நாலு அந்த நவதானியம் நாலு நாலா இருந்தா போதும், நாலு அஞ்சு அந்த மாதிரி நாலஞ்சு நவதானியங்கள் ஒரு தானியத்தை கொஞ்சமா எடுத்து உங்க பக்கத்துல வச்சு படுங்க. அதுக்கப்புறம் காலையில எந்திரிச்சு அதுதான் அதை வந்து தண்ணியில கரைச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி பண்ணும்போது உங்ககிட்ட இருக்க இரவில் உங்ககிட்ட இருந்து வெளிப்படக்கூடிய நெகட்டிவ் வந்து ஏதாச்சும் பக்கத்துல இருக்க பொருள் கூட போய் தங்க வாய்ப்பு இருக்கு. அந்த பொருள் வந்து எந்த பொருள் உங்களுக்கு வசியமாகுதுன்னு பாத்தீங்கன்னா அந்த பொருளை பக்கத்துல வச்சுக்கோங்க. அப்போ உங்ககிட்ட இருந்து வெளியேறக்கூடிய நெகட்டிவ் வந்து அழகா அதுல போய் தங்கிரும். அதை மறுநாள் காலையில தூர போட்டுடலாம். அதை தான் நம்ம வந்து பண்ணுறோம். அதனால ஒவ்வொரு ராசிக்கும் அந்த பன்னெண்டாம் வீட்டுக்குள்ள இதை வந்து நான் எடுத்து எடுத்து பண்ணி அதை பக்கத்துல வச்சு படுங்கிறதா சொல்றேன். இது வந்து முளைக்கட்டிய பயிர்கள் வந்து இங்க பவர்ஃபுல்லா இருக்குது thulam ராசிக்காரர்களுக்கு. அதை பக்கத்துல வச்சு படுத்தீங்கன்னா தூங்கும் போது பிளஸ் ஆர் மைனஸ் ரெண்டும் வெளியே நம்மளோட ஆத்மா வெளியே நிற்கும் போது மைனஸ் ஒதுங்கக்கூடிய இடம் வந்து நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய பொருள் மேல் உட்காரும். நம்ம காலை எந்திக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா அது நம்ம கிட்ட வந்து நம்ம அப்சர்வ் பண்ற மாதிரி இருக்கும். அந்த பொருளிலே தங்கக்கூடியது என்ன பொருள், அந்த பொருளே அந்த நெகட்டிவ் தங்கிரும். அந்த பொருளை தான் நம்ம பக்கத்துல வச்சுட்டோம்னா அந்த பொருளை மறுநாள் காலையில் எடுத்து தண்ணியில விட்டுட்டோம்னா நம்மளுடைய நெகட்டிவ் அகல ஆரம்பிச்சிரும். நம்ம மேல உள்ள கந்திஷ்டியும் சரி, யாராச்சும் நெகட்டிவா நம்மளை பாத்துறாங்க, இல்லாட்டா வேற ஏதோ ஒரு ப்ராப்ளம் நம்மள நோய்கள் அதெல்லாம் தாக்குறதெல்லாம் இந்த நெகட்டிவ்க்குள்ள உட்கார்ந்து உட்கார்ந்து நம்ம தூர போடும் போது நம்மளுடைய நோய்கள் குறையும், எல்லாமே பவர்ஃபுல்லா மாறுவீங்க. அதனால் நம்மளுக்கு படுக்கும் போது நம்ம பக்கத்தில் என்ன பொருள் வைத்து படுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது மிக சிறப்பாக இருக்கும். அதனால thulam rasi நேயர்களுக்கு இந்த மாதிரி இப்படி பயன்படுத்தி வரும்போது உங்கள் வாழ்க்கையில் நிறைய வெற்றிகள், மாற்றங்கள் நிறைய வரும். அனைத்து வெற்றியும் உங்களை வந்து சேர நான் மனப்பூர்வமாக வாழ்த்துகிறேன். நன்றி.